Hello friends, welcome to Jeni's World Plus. Friends, நம்ம பூமியை பார்த்தா பாதிக்கு மேலே கடல் தான். 7ல் 6 பங்கு கடலால் தான் மூடப்பட்டிருக்கு. நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கடல் தான் நம்ம வாழ்க்கைக்கே காரணம். எப்படின்னா, மழை வர்றதுலேருந்து நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று வர எல்லாமே கடலோட சம்மந்தப்பட்டது தான். ஆனால் ஒரு கேள்வி, இந்த கடலை பற்றி நமக்கு எவ்வளோ தெரியும்? இதை தான் நம்ம 3 எபிசோட்ஸாக பிரித்து நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உண்மையை சொல்லணுன்னா நம்ம கடலை 100% எக்ஸ்ப்ளோர் பண்ணவே முடியல. இப்போ வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சது சும்மா ஒரு 5% மட்டும்தான். மீதம் உள்ள 95% நமக்கே தெரியாமல் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சிலர் சொல்கிறாங்க, விண்வெளி பற்றிய தகவல்கள் நமக்கு கடலை விட அதிகமாக தெரியுமா அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஆச்சரியம்தான், இன்னும் கடலை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் எவ்வளவோ இருக்குது அப்படின்ட்டு. இந்த பெருங்கடல்லையே உலகத்திலேயே ஆழமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது. அதுக்கு பேர் தான் Mariana Trench. இதை பற்றி சுவாரஸ்யமான தகவல்கள் தான் நம்ம வரக்கூடிய எபிசோட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். அதோட ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன்ஸ் தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இந்த பசிபிக் பெருங்கடலில் ஜப்பான், பிலிப்பைன்ஸ், குவாம் அப்படின்னு சொல்கிற இடங்களுக்கு அருகில் தான் இது இருக்காம். இந்த பள்ளத்தினுடைய ஆழம் மட்டும் சுமார் 11 கிலோமீட்டர். ஒரு ஒப்பிட்டு பார்க்குறதுக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னா, எவரெஸ்ட் மலையே நம்மளுக்கு 8.8 கிலோமீட்டர் உயரம்தான். அந்த மலையை எடுத்து இந்த பள்ளத்துக்குள்ளே போட்டோம் அப்படின்னா மேலே கூட எவரெஸ்ட் சிகரம் தெரியாதான். அந்த அளவுக்கு ஆழமாக இருக்குமா அந்த Mariana Trench. அங்கே போகிறது ஏன் கஷ்டம்னா, அழுத்தம் அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஆழமாக போனால் நம்ம உடம்பே தாங்க முடியாதான். அங்கே இருக்கக்கூடிய அழுத்தம் எப்படி இருக்கும்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஆயிரக்கணக்கான லாரியை நம்ம மேலே வச்சா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு இருக்குமா அந்த அழுத்தம். சரி, இப்போ நீங்கள் கேட்கலாம், இவ்வளோ ஆழம்னு சொல்கிற, அங்கே யாராவது போயிருக்காங்களான்னு. போயிருக்காங்க, வாங்க அதையும் சொல்கிறேன். முதல்ல 1960ல் 2 பேர் தான் போயிருக்காங்க. ஒரு ஸ்பெஷல் நீர்மூழ்கி கப்பலை எடுத்துக்கிட்டு ட்ரேஸ்ட் அப்படின்றவர் ஆழத்தில் இறங்கி போயிருக்காங்க. ஆனால் இங்கே ஒளியே இல்லை, அழுத்தம் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான லாரிகள் மேலே வச்ச மாதிரி இருந்தனால 20 நிமிஷம் மாத்திரம்தான் அவங்களால தாங்கிக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டாங்க அவங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்க, அவதார் படம், டைட்டானிக் படம் எடுத்த ஜேம்ஸ் கேமரன் தெரியும்ல உங்க எல்லாருக்கும். அவர் தான் 2012 தனியாக ஒரு நீர்மூழ்கி கப்பலில் போயிருக்காரு அந்த மேரியானா ட்ரென்ச்சுக்கு. அவர் சொல்கிறாரு, அந்த ஆழத்தில் போனால் பூமியிலேயே இல்லாத ஒரு வித்தியாசமான உலகம் மாதிரி அந்த இடம் இருந்துச்சாம். இது வரைக்கும் அந்த அளவுக்கு ஆழத்துக்கு போனவங்க கை நிறையெல்லாம் சொல்ல முடியாது, விரல் விட்டு எண்ணிரலாமா, 10 பேருக்குள்ள கூட இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கடலின் ஆழம் இன்னும் ஒரு பெரிய மர்மமாக தான் அந்த இடம் இருக்கு.
இப்போ நீங்கள் கேட்கலாம், ஒளியே இல்லை, குளிரும் அதிகமாக இருக்குது, அழுத்தமும் தாங்க முடியாத அளவுக்கு இருக்குது, அப்படி இருக்க அந்த இடத்துல எப்படி உயிர்கள் வாழ முடியும் அப்படின்ட்டு. அந்த கேள்விக்கான பதில் தான் நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிறது ஒளி கூட இல்லாத அந்த ஆழத்தில் உயிர்கள் எப்படி உயிரோடு இருக்கும் அப்படின்னு சுவாரஸ்யமான நிறையா தகவல்களை எடுத்துகிட்டு அடுத்த எபிசோடில் நான் உங்களை வந்து சந்திக்க போகிறேன். அது வரைக்கும் நினைவில் வச்சுக்கோங்க நண்பர்களே, கடல் நம்ம வாழ்க்கை, அதே நேரம் அது நம்ம புரியாத பெரிய மர்மமும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends. Next எபிசோடில் சந்திக்கலாம்.